செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், சென்னையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை வெளியிட்ட பின்னர் அரசு தேர்வுகள் துறை இயக்குநர் திரு சேதுராம வர்மா செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சி இன்று தொடங்கியது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இந்தியா மால்டா இடையேயான ராஜ்ஜிய உறவுகள் 60 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நிலையில் அந்நாட்டின் தூதர் திரு ரூபன் கவுச்சி எக்ஸ்புளோரிங் மால்டா என்ற புத்தகத்தின் முதல் பிரதியை வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் திருமதி மீனாட்சி லேக்கியிடம் தில்லியில் வழங்கினார். கடற்படையின் பணியாளர்கள் துறை தலைவராக வைஸ் அட்மிரல் திரு சஞ்சய் பல்லா இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இம்மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை நடைபெறும் 77வது கேன்ஸ் திரைப்பட விழாவில் இந்தியா பங்கேற்கிறது. இந்த விழாவில் பாரத் பர்வ் நிகழ்ச்சியை இந்தியா முதல் முறையாக நடத்துகிறது. இந்திய படைப்புகள், வாய்ப்புகள், படைப்பாற்றல் திறமைகளை உலகம் முழுவதிலும் இருந்து வரும் திரைப்பட பிரபலங்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் மற்றும் வணிக முகவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் வகையில் இந்நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இந்த விழாவில் தேசிய விருது பெற்ற ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் சிவனுக்கு மதிப்புமிக்க பியர் ஏஞ்சனியூக்ஸ் விருது வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. சென்னை IITயும் பர்மிங்ஹாம் பல்கலைக்கழகமும் இணைந்து நிலையான எரிசக்தி அமைப்புகள் தொடர்பான முதுகலை படிப்பை தொடங்கியுள்ளன. தகுதியுடைய மாணவர்கள் ge.iitm.ac.in/uob/sustainable-energy-systems/ என்ற இணைய முகவரியில் விண்ணப்பிக்கலாம் என்றும் மாணவர் சேர்க்கைக்கான கடிதங்கள் ஜூன் 26ஆம் தேதி முதல் அனுப்பப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை வெளியிட்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார் அரசு தேர்வுகள் துறை இயக்குநர் திரு சேதுராம வர்மா. அவர் பேசும்போது,
இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பில் 8,94,264 மாணவர்கள் தேர்வு எழுதி 8,18,743 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 91.55. இது கடந்த ஆண்டை விட 1.16 அதிகம். தேர்வு எழுதிய ஆண்கள் 4,47,203, தேர்ச்சி 3,96,152, 88.58%. பெண்கள் 4,47,061, தேர்ச்சி பெற்றவர்கள் 4,22,591, தேர்ச்சி சதவீதம் 94.53. ஆண்களை விட பெண்கள் 5.95% தேர்ச்சி அதிகம். மொத்தம் 12,626 பள்ளிகள் தேர்வு எழுதின. அதில் மேல்நிலைப் பள்ளிகள் 7,491, உயர்நிலைப் பள்ளிகள் 5,134. இதில் 4,105 பள்ளிகள் 100க்கு 100% தேர்ச்சி பெற்றுள்ளது.
அரசு பள்ளிகள் 1364 பள்ளிகள் 100க்கு 100 தேர்ச்சி சதவீதம் பெற்றுள்ளது. பள்ளிகள் வாரியாக தேர்ச்சி சதவீதம்: அரசு பள்ளிகள் 87.90, அரசு உதவி பெறும் பள்ளிகள் 91.77, தனியார் சுயநிதி பள்ளிகள் 97.43, இருபாலர் பள்ளிகள் 91.93, பெண்கள் பள்ளிகள் 93.80, ஆண்கள் பள்ளிகள் மட்டும் 83.17. பாடவாரியாக தேர்ச்சி சதவீதம்: தமிழ் உள்ளிட்ட மொழி பாடங்கள் 96.85, ஆங்கிலம் 99.15, கணிதம் 96.78, அறிவியல் 96.72, சமூக அறிவியல் 95.74. பாடவாரியாக 100% பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை: தமிழ்ல 8, ஆங்கிலத்தில் 415, கணிதத்தில் 20,691, அறிவியல்ல 5104, சமூக அறிவியல் 4428. தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளிகள் 13,510, தேர்ச்சி பெற்றவர்கள் 12,491, தேர்ச்சி சதவீதம் 92.45. சிறைவாசிகள் தேர்வு எழுதியவர்கள் 260, தேர்ச்சி பெற்றோர் 228, தேர்ச்சி சதவீதம் 87.69. அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் 3 மாவட்டங்கள்: அரியலூர் 97.31, சிவகங்கை 97.02, ராமநாதபுரம் 96.36. அரசு பள்ளிகளில் தேர்ச்சி சதவீதம் அதிகம் 3 இடங்கள்: அரியலூர் 96.20, சிவகங்கை 95.45, கன்னியாகுமரி 95.17. கடந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதம் 91.39, இந்த ஆண்டு 91.55, 0.16 இந்த தடவை அதிகம். தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் மற்றும் வருகை புரியாத மாணவர்களுக்கு 2/7/24 முதல் மறுதேர்வு நடத்த உள்ளது. இத்தேர்வுக்கான கால அட்டவணை நாளை 11/5 வெளியிடப்படும். தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் 13/5/24 அன்று அனைத்து பள்ளிகளிலும் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த ஆண்டு புதிதாக விடைத்தாள் நகல் ரீவேல்யூஷன் ரீடோட்டலிங்க்கு 10க்கு அறிமுகம் பண்ணியிருக்கோம். அது 15/5 முதல் 20/5 வரை விண்ணப்பிக்கலாம்.
உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சி இன்று தொடங்கியது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சரவணன் தரும் தகவல்கள்.
நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசன் துவங்கியுள்ள நிலையில் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சி இன்று துவங்கியது. தமிழக அரசின் தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா இந்த கண்காட்சியை துவக்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் சிறப்பு அம்சமாக 33 அடி நீளம் மற்றும் 12 அடி உயரத்தில் 1,00,000 ரோஜா, கார்னேஷன் மற்றும் கிரைசாந்திய மலர்களை கொண்டு டிஸ்னி வேர்ல்டு மற்றும் அதன் கதாபாத்திரங்களின் வடிவங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. 35 அடி உயரம், 40 அடி நீளத்தில் 80,000 கார்னேஷன் மலர்களால் ஆன பாரம்பரிய அந்தஸ்து பெற்ற நீலகிரி மலை ரயில் குகையிலிருந்து வெளியே வருவதை போன்ற வடிவம் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளது. 126th flower show என்ற வாக்கியம் 16,000 கார்னேஷன் மலர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் விதமாக மலர்களால் ஆன அலங்கார வளைவுகள், பூவிலிருந்து தேன் எடுக்கும் தேனி, முயல், பூங்கொத்து ஆகிய வடிவங்கள் கண்ணை கவரும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது.
நாங்கள் இங்கே சென்னையிலேருந்து வந்திருக்கோம். இந்த ஊட்டி ஃப்ளவர் ஷோ பார்க்க வந்திருக்கோம். This is 126th flower show.
Disney theme கான்செப்டாக வச்சு ஃப்ளவர் ஷோ பண்ணியிருக்காங்க. 1 லேக் ஃப்ளவர்ஸை வச்சு அந்த டிஸ்னி இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் சதர்ன் ரயில்வே ட்ரெயின் கான்செப்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுவும் 80,000 ஃப்ளவர்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. This flower show is very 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 wonderful.
Good morning. நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். பொட்டானிக்கல் கார்டனுக்கு நாங்கள் விசிட் பண்ணுறதுக்காக வந்தோம். சும்மா ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு வந்திருந்தோம். ஃபேமிலியோடு வந்திருந்தோம். சின்ன பசங்க எல்லாம் டிஸ்னி சேனல்லாம் நிறைய பார்ப்பாங்க. மிக்கி மவுஸ் அதெல்லாம் பார்க்குறது பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. 1 லேக் ஃப்ளவர்ஸ் வச்சு அழகு டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஊட்டி ட்ரெயின் இருக்குதுங்களா, அதை வந்துட்டு 1 லேக் ஃப்ளவர்ஸால் நிறையா டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் உள்ளுக்குள்ளே நிறையா ஃபோட்டோ ஷூட்டிங் ஏரியா நிறையா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம்.
75 இனங்களில் 388 வகையான ஜெரோனியம், பால்சம், டேலியா போன்ற வண்ண மலர்கள் பூத்துள்ள 35,000 மலர் தொட்டிகள் மாடங்களில் வைக்கப்பட்டுள்ளன. பூங்காவில் நடவு செய்யப்பட்டுள்ள 6.5 லட்சம் மலர் செடிகளில் லட்சக்கணக்கான மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. காலை முதலே ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்காட்சியினை கண்டு ரசித்து வருகின்றனர். மலர் கண்காட்சியை முன்னிட்டு நீலகிரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் ஏராளமான உள்ளூர்வாசிகளும் கண்காட்சியை காண வந்துள்ளனர். மேலும் அரசு துறைகள் சார்பில் அரங்குகள் அமைக்கப்பட்டு பல்வேறு விதமான பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மலைகளின் அரசியில் மலர் கண்காட்சி நடைபெறுவதால் உதகை தாவரவியல் பூங்கா விழா கோலம் பூண்டுள்ளது.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தை அடுத்த கல்லார் சோதனைச் சாவடியில் இ பாஸ் நடைமுறைகள் செயலாக்கம் குறித்து ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார் மாநில தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா. அவர் பேசும்போது,
ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறாங்க, லிமிட்டெட் பேருக்கு தான் இ பாஸ் இஷ்யூ பண்ணுவாங்க, அந்த மாதிரி அதை ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் நம்ம இதை ஆரம்பிக்கும் போது சரி, இப்போ அவங்களுக்கு தெரியும் யார் வேணும்னா வரலாம், ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை, எத்தனை பேர் வராங்க அத்தனை பேர் வரலாம். எந்த ரொம்ப ஈஸியாக உதாரணமாக அங்கே திடீர்னா நான் டிசைட் பண்ணேன், சரி நான் நீலகிரிஸ் போகணும், வித்தின் 10 நிமிஷம் நான் அதை டவுன்லோட் பண்ணி நம்ம கிளம்பி போக வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி ஒரு லைனில் நிற்கணும், அல்லது இ பாஸ்க்கு அப்ளை பண்ணி வேறு யாரும் அப்ரூவ் பண்ண பிறகு தான் இ பாஸ் டவுன்லோட் பண்ண முடியும். அப்போ ஸோ பிகினிங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ போக போக இது ரொம்ப சிம்பிள், யார் வேணும்னா வரலாம் போகலாம், ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. ஒரே ஒரு சரி இ பாஸில் சரி இ பாஸ் நம்ம போட்டால் அந்த எந்த வண்டி போகுது, எத்தனை பேர் போகிறாங்க, ஸோ அந்த டீட்டெயில்ஸ் தான் அதில் கொடுக்கணும். ஸோ இப்போது அதில் ஒன்றும் இஷ்யூ இல்லை. இந்த மாதிரி ஏதோ இருந்தால் அவங்க நேரடியாக நம்ம சொல்லியிருக்கோம், மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லியிருக்கோம், அவங்ககிட்ட மீட் பண்ணலாம். இதுக்கு ஸ்பெசிஃபிக் வேறு யாருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தால் நம்ம சார்ட் அவுட் பண்ணலாம்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.